சீரிய திட்டங்களை முன்வைத்து உரிமை தொகை, இலவச பஸ் பயணம், பெண்களுக்கு இலவச பயணம் மற்றும் காலை உணவு திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டங்கள் பெண்களுக்காக மட்டுமே தனியா இந்தியாவிலே எங்கேயும் கிடையாது. அதான் முன்மாதிரியா இதெல்லாம் சொன்ன திட்டங்கள்லாம் நிறைய இருக்கு. இல்லந்தோறும் வீடு தேடி மருத்துவம், இல்லந்தோறும்.
நடைபெற இருக்கின்ற போட்டியிடுகிற எனக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டுமாய் உங்களை அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். 6 சட்டம் ஒரு எம்பி. ஏய் ஏய் பேச்சு பாட்டுக்க பாட்டு.
எப்பா பின்னாடி பேசுறவங்க அமைதியா இருங்க.
6 சட்டமன்ற தொகுதி, ஒரு எம்பி தேர்தல். இப்ப நான் தேனியில ஜெயிச்சா ஒரு எம்பி, இந்தியா முழுக்க 543 எம்பி ஜெயிக்கணும். அந்த 543 எம்பிக்கள்ல மெஜாரிட்டி அணி யாருன்னு பார்ப்பாங்க. வர சொல்லுப்பா அவரை, வர சொல்லுப்பா. ஏப்பா இறக்குறீங்க அவரை? ஏங்க நீங்க வாங்க, மேல வாங்க. 543 எம்பிக்கள்ல மெஜாரிட்டி எம்பி யாருன்னு பார்ப்பாங்க. இந்தியா கூட்டணி தான் 400 இடங்களுக்கு மேல ஜெயிச்சு மத்தியில் ஆட்சி அமைக்க போறோம். கையை தட்ட மாட்டோம்ன்றீங்க. ஏன் ஆட்சி அமைக்க போறோம்டா? திமுக, காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்ட், மதிமுக, அண்ணன் தொல் திருமாவளவனோட விடுதலை சிறுத்தை கட்சி, Forward Bloc, Union Muslim League, 13 கட்சி ஸ்ட்ராங்கான கூட்டணி, கொள்கை கூட்டணி. எப்படி வெங்கடேஷ் எம்எல்ஏவில் ஜெயிச்சார்ல, அதே கூட்டணி தான் எப்பயும் நம்ம தான் ஜெயிக்க போறோம், ஆட்சி அமைக்க போறோம். ஆட்சி அமைச்ச உடனே உங்களுக்கு என்னென்ன கொடுக்க போறாருன்றத தமிழ்நாடு முதல்வர் தளபதி சொல்லியிருக்காரு. ஒரு சிலிண்டரோட விலை இன்னைக்கு 1200. காங்கிரஸ் பில்ல வெறும் 400 ரூபாய் தான் வித்துச்சு. மோடி அரசு தான் 1200 ஆக்குச்சு, பிஜேபி தான் ஆக்குச்சு. இவங்க 15,000 ரூபாய்க்கு வித்தாலும் நம்ம சிலிண்டரை வாங்கத்தான் போறோம். நம்மளுக்கு வேணும்லம்மா சிலிண்டரு. சிலிண்டர் இல்லாம வாழ முடியுமா? நாங்க கேட்கறது பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்துற சிலிண்டர் விலை ஏன்டா ஏத்துனீங்க? மக்கள்கிட்ட கொள்ளையடிக்கிறது தானே இது. மக்களுக்கான அரசுன்னு சொல்ற பிஜேபி ஏன் விலை ஏத்துன? பெட்ரோல் விலை இப்ப காங்கிரஸ் பேர்ல 70 ரூபாய் தான் வித்துச்சு லிட்டரு. பெரும்பான்மை மக்கள் பயன்படுத்துற பெட்ரோல் விலை ஏன்டா ஏத்துனு கேட்டா பதில் இல்லை. இப்ப நாம தளபதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, மத்தியில நம்ம கூட்டணி ஆட்சி அமைஞ்ச உடனே ஒரு சிலிண்டர் 500 ரூபாய்க்கு தரப்போறாரு. 700 ரூபா கண்ணுக்கு உங்க கண்ணு முன்னாடி மிச்சப்படுத்துறீங்க நீங்க. சத்தியமா சொல்றேன், ஓட்டுக்காக நான் பேசல. தளபதி ஸ்டாலின் சொல்ல மாட்டாரு, சொன்னா செய்யாம விட மாட்டாரு. ரைட்டா? பெட்ரோல் வந்து 75 ரூபாய்க்கு லிட்டர் கொடுக்க போறாரு. 30 ரூபா டெய்லி மிச்சமாக போகுது. மாசம் 1000 ரூபா உரிமை தொகை 1000 ரூபாய் கிடைக்குது. கிடைக்காதவங்களுக்கு நானும் வெங்கடேஷ் வந்து இந்த சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இந்தியா இருக்குல்ல, ஆனா குடிசை போட்டு உட்காந்துக்கிடுவோம். அதிகாரிகளை கூப்பிடுறேன், மனுவை கூட வாங்கி கொடுத்துட்டு போறேன். செய்வோம்ல. நான் எம்பி, ஒரு எம்எல்ஏ, அதிகாரி எங்களை மீறிடுவாங்களா? கையிலே ஒரு 1000 ரூபாய் வாங்கி கொடுத்துட்டு போயிடுறேன் கிடைக்காதவங்களுக்கு. ரைட்டாமா? நம்பி ஓட்டு போடலாம்ல.
இதுல ஒரு சிறப்பு என்னன்னா, நம்ம தளபதி முதலமைச்சரோட சிறப்பை பாருமா, மகளிர் உரிமை தொகை வேணும்ன்றவங்க மனு செய்யுங்கன்னு சொல்லி, ஏமா பொறுமா அம்மா இருப்பா இருப்பா, மகளிர் உரிமை தொகை வேணும்னு கேட்கிறவங்க மனு செய்யுங்கன்னு சொன்னாங்க. நம்ம கிட்ட இருக்கிற ரேஷன் கார்டு தமிழ்நாட்டுல என்ன என்ன விடுங்க, என்ன விடுங்க, இருக்கட்டும் விடுங்க.
கையை தூக்காம
2.25 கோடி பேர் ரேஷன் கார்டு வச்சிருக்கோம் தமிழ்நாட்டுல.
உங்களை கை தூக்காம.
2.25 கோடி பேர்ல ரூபா வேணும்னு மனு செஞ்சவங்க 1.5 கோடி பேர் தான். 1 கோடி பேரு எனக்கு வேணாம், நான் ஏதோ எங்களுக்கு வசதி இருக்கு, பணம் இருக்கு, தோட்டம் இருக்கு, துறவு இருக்கு, விவசாயம் இருக்குன்னு சொல்லி வேணாம்ட்டாங்க. மனு செஞ்ச 1.5 கோடி பேர்ல 1.25 கோடி பேருக்கு மாதம் 1000 ரூபா கொடுக்குற ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம், அண்ணன் தளபதி. பெத்த தாய் தகப்பன் மாசம் மாசம் கொடுப்பாங்களா? ஒரு அம்மா சொல்லுச்சு, கஞ்சி ஊத்த மாட்டோம்ன்றாயப்பா அப்படின்னு சொல்லி. இல்ல, அவங்களும் பாவம் கஷ்டப்படுறாங்க, அவங்கள சொல்லி குறை இல்லை. ஆனா புரிஞ்சு ஒரு திட்டத்தை கொடுக்குறாரு பாத்தியா ஒரு முதலமைச்சர், எவ்வளவு நல்ல மனசு பாரு. எந்த மாநிலத்திலையும் சத்தியமா அந்த திட்டம் இல்ல. இந்தியாவுல நம்ம மாநில தமிழ்நாட்டுல மட்டும்தான் மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கிடைக்குது, ரைட்டா? இந்த வகையில கணக்கு பார்த்தா பஸ் ஃப்ரீ உங்களுக்கு, மாதம் 1000 ரூபாய் அதுல மிச்சமாகுது. சிலிண்டர்ல ஒரு 700 ரூபாய் மிச்சமாக போகுது, பெட்ரோல்ல ஒரு 1000 ரூபாய் மிச்சமாக போகுது. உங்க பிள்ளைய கல்லூரியில படிச்சா மாசம் 1000 ரூபாய், உங்க குழந்தைய ஸ்கூலுக்கு போனா 1வது இருந்து 5வது வரைக்கும் காலை சாப்பாடு. எவ்வளவு திட்டம் பாரு. இதுல மாசம் 5000 ரூபாய் மிச்சம் பண்ண போறீங்க. தங்க தமிழ்ச்செல்வன் ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு போனான். இதுக்கு மேல இந்திரா காந்தியோட பேரன், ராஜீவ் காந்தியோட மகன் 2 பேருமே சுட்டு கொல்லப்பட்டாங்க. பாவம், இந்திரா காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டாங்க, ராஜீவ் காந்தி சுட்டுக் கொல்லப்பட்டாரு. அவங்க 2 பேரோட பேரை இன்னைக்கு இந்தியா முழுக்க நடக்கிறாரு ராகுல் காந்தி. மத்தியில பிஜேபி ஆட்சி வரக்கூடாதுன்னு சொல்லி நம்ம தான் ஜெயிக்க போறோம், நம்ம தான் ஆட்சி அமைக்க போறோம். அவர் ஒரு திட்டத்தை அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு, மகாலட்சுமி திட்டம். ஆண்டுக்கு 1 லட்சம் குடும்ப தலைவிக்கு. ஏன்னா பழமா கை தட்டுங்கம்மா. ஆண்டுக்கு ஏன்னா நீ திருப்பி கட்ட வேண்டியதில்லை, வட்டி கட்ட வேண்டியதில்லை, உங்களுக்கு ஃப்ரீ. 5 வருஷத்துக்கு எவ்வளவு? 5 வருஷத்துக்கு நான் ஜெயிச்சா 3 லட்சம், அப்ப 8 லட்சம் ரூபாய் 5 வருஷத்துல நீங்க சம்பாதிக்க போறீங்க. இடையில சீட்டிங் பார்ட்டி, டோக்கன் பார்ட்டிலாம் வந்து ஆச்சா ஓச்சான்னு வாங்க, எவனையும் நம்பிராத, மாத்தி கீத்தி போட்டாக்கும் பிரயோஜனமே இல்லை. நம்ம தான் ஜெயிக்க போறோம், வெற்றி கூட்டணியில நம்ம நிக்கிறோம். எப்பயுமே ஆளுங்கட்சியில ஜெயிச்சு எம்எல்ஏ எம்பி வந்தா தான் தொகுதிக்கு நல்லது, ரைட்டா? தாய்மார்கள் நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். நம்பலாமா? ஓட்டு விழுகுமா? ஜெயிச்சிடலாமா?
நமது சின்னம் வெற்றியின் சின்னம். உங்க தாய்மாருடைய வரவேற்பை பார்க்கும்போது தலைவர் முதல்வரை நம்ம பாராட்டணும். நல்ல திட்டங்களை கொடுப்பாரு, நல்லா இருப்போம், வாழ்க. வாக்குச்சாவடிக்கு 19ஆம் தேதி போனீங்களாக்க 2 பெட்டி இருக்கும். முதல் பெட்டியில தங்கத்தமிழ் செல்வன் உதயசூரியன் இருக்கு, டக்குன்னு தட்டி விட்டு வந்துரு. மனசாட்சி, மனசாட்சிக்கு மட்டும்தான் தெரியும், கடவுளே வந்தாலும் பார்க்க முடியாது. ரைட்டா? நல்லது நடந்துகிட்டு இருக்கு, நல்லது நடக்க போகுது நினைச்சு உங்க வீட்டு பிள்ளை உங்களுக்காக உழைக்கக்கூடிய தங்க தமிழ்ச்செல்வனுக்கு உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து என்னை வெற்றியடை செய்ய வேண்டும் அன்போடு கேட்டுக்கிறேன். இதுக்கு முன்னாடி ஜெயிச்சார்ல எம்பி அண்ணன் ஓபிஎஸ் பையன், அதுக்கு பிறகு பாத்தீங்களாமா 5 வருஷமா நன்றி சொல்ல வந்தாரா? பார்க்கல. என்ன ரீசன் சொல்றேன்டா, ரூபாயை கொடுப்பாங்க, 1000 2000 5000 10,000 எல்லாம் கொடுப்பேன். ஒரு நாள் சாப்பாடு டீ சாப்பிட்டா 1000 ரூபாய் காலி. என்னம்மா 5 வருஷத்துக்கு நான் 8 லட்ச ரூபாய் மிச்சம் பண்ண போறேன் உங்களுக்கு. தங்கத்தமிழ் செல்வன் பெருசா இப்படி சீட்டிங் பேர் வழி பெருசான்றதை நீங்க தான் பாத்துக்கிறேன். ரைட்டா? நம்பி போறேம்மா, இறக்கப்படுதா ஐயா. உதயசூரியன் மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.